தாந்தோன்றிய தன்மையனே எந்தன் மனந்தோன்றிய மறையோனே மறைந்திருந்து என்னோடு உழல்வதுதான் என்ன உலகில் பரந்து விரிந்த பரசிவனே என்னையும் பாரமா எண்ணாது பதுங்கியும் என்னுள் இருப்பதுதான் என்ன என் தாயுமான என் அண்ணாமலையானே. சூரியன் தோன்றுவதுமில்லை மறைவதுமில்லை எந்தையே அதுபோல் நித்தியமாய் நீ என்னில் என்றும் யாரும் ஏற்றாத ஆதவன் திருவருள் விளக்காய் திகழ்ந்திடவே வேண்டுவனே உந்தனையே எனக்கு தந்திட்ட சிவமே என் அண்ணாமலையானே. உலகம் தந்தாய் உறவு தந்தாய் உடல் தந்தாய் உடலில் உயிர் தந்தாய் உயிரில் உணர்வும் தந்தாய் தந்து எல்லாம் முடிய முடிவும் தந்தாய் முடிவிலும் முதலுமாக மறைந்து இருந்தாய் மாயையாக இருந்த மாயோனே உன் மாயைதான் என்ன மறைந்தும் நீ மறைத்ததும் நீ இதில் யான்தான் எங்கே எல்லாமாய் நீ இருந்து எல்லாமாய் இயக்கியவன் நீ எல்லாமாக என்னோடு இருந்துவிடு என் அண்ணாமலையானே. நம சிவாய. சிவம்மா.